டியர் ரீசெல்லர்ஸ், ஆக்சுவலாக இந்த மாதிரி குபேரப்பட்டு நம்ம மந்த் எண்டில் ஆஃபர் கொடுத்துருந்தோம். ஃபைவ் பீசஸ் வந்து உங்களுக்கு ஒன் ட்ரிபிள் நைன், அதாவது ஒரு saree வந்து உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் கிடைக்கிற மாதிரி ஆஃபர் கொடுத்துருந்தோம். நிறைய பேர் மந்த் ஸ்டார்டிங் ஆனதுக்கும் போடுங்க, சேலரி வந்ததும் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நீங்கள் கேட்டு நம்ம போடாமல் இருப்போங்க, போட்டாச்சு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஃபுல் ஜரி வரக்கூடியது. இந்த மாதிரி நல்ல ஒரு கிராண்டான பல்லு வந்துடும். அதுக்கேற்ற மாதிரியான ப்ளவுஸ் வந்துடும். ப்ளவுஸும் பாருங்கள், இந்த மாதிரி நல்ல ஒரு புட்டா கொடுத்துருக்கு. அஸ் யூஷுவல் உள் சுத்து ஒரு முக்கால் மீட்டருக்கு மட்டும் இந்த மாதிரி பிளேனாக இருக்கும். பின் பின்னாடி கூட பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல ஒரு நெசவு நெஞ்சிருக்காங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே வேற லெவலில் இருக்குங்க. இந்த மாதிரியான கலர் ஷேட்லாம் பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா? பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு மாங்காய் ஜரி இருக்கு. எந்த அளவுக்கு கிராண்டாக இருக்கு அப்படின்னு பாருங்க. இந்த மாதிரி நல்ல ஒரு ஃபுல் ஜரி வந்துருதுங்க. அந்த கான்ட்ராஸ்ட் கலர்ல ஃபுல் ஜரியில உங்களுக்கு பல்லு, இது பிளவுஸ். பிளவுஸ் வந்து உங்களுக்கு ஸ்லீவுக்கு மட்டும் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரிக்குள்ள ஃபுல்லாகவே ஃபுல் ஜரி வந்துடுது. எல்லாமே இந்த மாதிரி நல்ல ஒரு கிராண்டான பிரைடல் குபேரப்பட்டு வித் கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே மீனாக்காரி ஒர்க்கோட நல்ல ஒரு கிராண்டான ஜரி கொடுத்துருக்காங்க. முன்னாடி கூட நம்ம இது வந்து ஃபைவ் பீஸாக எடுத்தால் தான் உங்களுக்கு ஒன் ட்ரிபிள் நைன் சொல்லியிருந்தோம். இப்போ உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் சிங்கிள் பீஸ் எடுத்தாலே உங்களுக்கு த்ரீ டபுள் நைனுக்கு கொடுத்துட்றேன். இது பிளவுஸ். அந்த பின்பக்கம் கூட பாருங்க, கொலுசு கொலுசு பிடிச்சிருக்குமா, சாரியோட ரேட் கம்மி அப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டுமே வேண்டாம். நம்ம ரீசெலர்ஸ்க்கும் ஸ்பெஷலான ஆஃபர் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் இந்த ஆஃபரை இப்போ மார்ஜினே வராமல் கூட நீங்கள் இந்த ப்ரைஸ் ஒரு த்ரீ டபுள் நைனுக்கு உங்கள் குரூப்பில் போஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கோமே, அடுத்து தீபாவளிக்கான பர்ச்சேஸ் அந்த கஸ்டமர் ஃபுல்லாகவே உங்ககிட்ட தான் எடுக்க போகிறாங்க. ஸோ அதுக்காக உங்களுக்காக கொடுத்துருக்க ஆஃபர். இது பல்லு எந்த அளவுக்கு கிராண்டாக இருக்குன்னு பாருங்க. இந்த இருக்கு இல்லையா, இது வந்து உங்களுக்கு blouse. Single saree three double நைனுக்கு உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்றோங்க. கலர் ஷேட்ஸ்லாம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னா, ஜஸ்ட் சாம்பிளுக்கு தான் உங்களுக்கு ஒவ்வொரு பீசஸ் ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ இந்த ப்ரைஸ் நம்ம போடுறதுல எல்லா பீஸையும் ஓப்பன் பண்ணி காமிக்க முடியாது. ஓப்பன் வீடியோக்கு நம்ம லாஸ்ட் டைம் போட்டப்பவே ஓப்பன் வியூ காட்டுங்க, ஓப்பன் வியூ காட்டுங்க நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஓப்பன் வியூ நம்ம ஃபியூச்சரில் போடுறேன். போடுறப்ப கண்டிப்பாக அதோட ப்ரைஸ் ஃபோர் டபுள் நைன் தான் கொடுக்க முடியும். இதோட மார்க்கெட் ப்ரைஸ் எல்லாமே ட்ரிபிள் நைனுக்கு மேலே சேல் ஆகிக்கிட்டு இருக்குதுங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல இருந்து லாஸ்ட் பாயிண்ட் வரைக்கும் உங்களுக்கு இதே அளவுக்கு நெருக்கமான ஜரியோட இருக்கும். ஒரு எயிட் ஃபிஃப்டிக்கு மேலே குறைந்து thousand two hundred thousand eight hundred வரைக்கும் சேல் ஆகக்கூடிய சாரீஸை நம்ம உங்களுக்கு ஜஸ்ட் த்ரீ டபுள் நைனுக்கு கொடுத்துருக்கோம். இன்னைக்கு ஒரு நாள் ஆஃபராக. ஸ்டாக் எடுத்து சேல் பண்ணுறவங்களாம் உங்களால் எவ்வளோ பீசஸ் ஸ்டாக் பண்ண முடியுமோ அவ்வளோ பீசஸ் ஸ்டாக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்ல ஒரு கிராண்டான பல்லு வந்துடுது. பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே, அதாவது மேல் சுற்றுல மட்டும்தான் இவ்வளோ நெருக்கமான ஜரி அப்படிலாம் கிடையாதுங்க. உங்களுக்கு லாஸ்ட் பாயிண்ட் வரைக்குமே இந்த அளவுக்கு நல்ல ஒரு நெருக்கமான ஜரி தான். இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துடுது. உள் சுத்து ஒரு இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிருந்து தான் ஆரம்பிக்குது. பிளவுஸ் பாயிண்ட்ல இருந்து இங்கிருந்து ஆரம்பிக்குது. ஸோ இவ்வளோ தூரத்தில் முடியுது. ஒரு மூணு ஜான் அளவுக்கு கூட இல்லை, இந்த மாதிரி ஒரு அரை மீட்டர் அளவுக்கு மட்டும்தான் உங்களுக்கு பிளெயினாக இருக்குது.
ஒவ்வொரு சாரியும் பாருங்கள் எவ்வளோ எலிகண்ட்டாக இருக்குன்னு. இப்போ எல்லா சாரியும் நம்மளால் ஓப்பன் பண்ணி காமிக்க முடியாது. ஓப்பன் பண்ணி காமிச்சோம்னா கண்டிப்பாக அந்த ப்ரைஸ்க்கு கொடுக்க முடியாது. ஸோ ஓப்பன் வியூ போடுறப்ப கண்டிப்பாக ஃபோர் டபுள் நைன் தான், அதுக்கு ரெடி ஆகிக்கோங்க. நீங்கள் ஓப்பன் வியூ வேணும் அப்படின்றவங்க அப்போ ஃபோர் டபுள் நைனுக்கு போடுறப்ப பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போயும் ஸ்க்ரீனில் உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன் தான் மென்ஷன் ஆயிருக்கு. இது நான் உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் பண்ணி கொடுக்குறேன். இன்றைக்கி உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸாக ஜஸ்ட் த்ரீ டபுள் நைனுக்கு கொடுக்குறேன். சிங்கிள் பீஸ் கூட ஃப்ரீ ஷிப்பிங்காக. இது நம்ம ஆல்ரெடி எடுத்த வீடியோ. ஃபைவ் பீசஸ் தான் ஒன் ட்ரிபிள் நைன் கொடுத்துருந்தோம். Single piece four double nine கொடுத்துருந்தோம். நிறைய பேர் ஆர்டர் பண்ணியிருந்தீங்க, நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்துருந்தீங்க. பட் நிறைய பேரால் அது மந்த் எண்டுன்றதுனால பர்ச்சேஸும் பண்ண முடியல. ஸோ கேட்டிருந்தீங்க, நம்ம அதனால் இப்போ போட்டிருக்கோம். இப்போ உங்களுக்கு சிங்கிள் பீஸ் கூட த்ரீ டபுள் நைன் கொடுத்துட்டோம். ஸோ அஞ்சு பீஸ் தான் எடுக்கணும், பத்து பீஸ் தான் எடுக்கணும் அப்படின்னு எந்த ஒரு கண்டிஷனும் இல்லை. உங்களுக்கு எத்தனை வேணுமோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கலர் ஷேட்ஸ் எல்லாமே நல்லா எலிகண்ட்டாக இருக்குது. ஸோ இப்போ தீபாவளிக்கு, ஆயுத பூஜைக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கிஃப்ட் பர்பஸ்க்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்கு நீங்கள் இப்போவே பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நல்ல அமௌண்ட் சேவ் பண்ண முடியும். பாருங்கள் எவ்வளோ எலிகண்ட்டாக இருக்குன்னு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட, பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே ஃபுல் ஜரியோட ரொம்ப அழகழகாக இருக்கக்கூடிய சாரீஸ் எல்லாமே நம்ம நல்ல ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட்டு த்ரீ டபுள் நைனுக்கு உங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்றோம். எந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் இல்லை. நல்ல ஒரு ஆஃபர் யூஸ் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. ஆல்ரெடி மந்த் எண்டில் போட்டதை மிஸ் பண்ணவங்களே நிறைய பேர் ஃபீல் பண்ணீங்க. இப்போயும் நம்ம அப்போ போட்ட சாரீஸ் நிறையா சாரீஸ் உங்களுக்கு சோல்ட் அவுட் ஆகிருந்திருக்கும். ஸோ அப்போ புக் பண்ணவங்க நல்ல இது இதுக்கும் ஒரு பெட்டரான பீசஸ் கூட பர்ச்சேஸ் பண்ணியிருக்க சான்ஸ் இருக்குது. இப்போ இப்போ புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ இருக்கிறதுல பெட்டரான பீசஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இன்னும் நீங்கள் டிலே பண்ண டிலே பண்ண பீசஸ் போய்கிட்டு இருக்கும். இன்னும் நீங்கள் டைம் ஆக ஆக இப்போ இதே பீஸை நம்மக்கிட்டே நீங்கள் ஃபைவ் ஃபிஃப்டிக்கு பர்ச்சேஸ் பண்ண வேண்டிய நிலமை வரும். இது இப்போ தீபாவளி சேலுக்கு நம்ம கஸ்டமர்ஸை பிடிக்கணும், தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம லாஸ்க்கு தாங்க சேல் பண்ணியிருக்கோம். அதாவது five pieces one triple nine அப்படிங்கிறதே லாஸ் தான். இப்போ single piece three double nine அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக அது வந்து ஷிப்பிங்லாம் எந்த அளவுக்கு நமக்கு லாஸ்ன்னு பார்த்துக்கோங்க. ஷிப்பிங்கு சாரியுமே நமக்கு லாஸ் தான். பட் இருந்தாலும் இதில் நம்மளோட குவாலிட்டியை காமிச்சு, இதில் நம்மளோட ப்ரைஸை காமிச்சு அந்த கஸ்டமர்ஸை தீபாவளி சேல்ஸுக்கு நம்ம ஹோல்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம ட்ரை பண்ணுறோம். ஸோ ரீசெலர்ஸான நீங்களும் அந்த ஒரு இதில் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இயர் நீங்கள் நல்ல ஒரு சேல்ஸ் பார்க்கலாம். அதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குல்ல. மார்க்கெட் ப்ரைஸில் ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கு மேலே வரக்கூடிய சாரீங்க. வித் கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸெல்லாம் வந்துடும். நல்ல ஒரு எலிகண்ட்டான சாரீஸ் எல்லாமே நம்ம உங்களுக்கு கொடுத்துருக்க price just three double nine தான். எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸே த்ரீ டபுள் நைன் கொடுத்துறதுனால உங்களுக்கு ஒரு பீஸ் தான் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்றது கிடையாதுங்க. ஒரு பூனம் saree கூட நீங்கள் த்ரீ டபுள் நைனுக்கு பர்ச்சேஸ் பண்ண முடியாது. அந்த ப்ரைஸ்க்கு அந்த பிரைடல் குபேரப்பட்டு சாரியே கொடுத்துருக்கேன். இப்போ இந்த தீபாவளிக்கு ஒரு ஸ்வீப்பர்ஸ்க்காக இருக்கட்டும், ஒரு பூ விற்கிற அம்மாவுக்காக இருக்கட்டும், அப்படி நிறைய பேர்த்துக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு ஒரு எண்ணம் இருக்கும். ஆனாலும் கொடுக்குற அளவுக்கு நமக்கு அந்த அளவுக்கு இது இருக்காது. கொடுக்க கொடுத்தோம்னாலும் ஒரு பூனம் saree தான் கொடுக்க முடியும் இந்த த்ரீ டபுள் நைனுக்கு. பட் அந்த ப்ரைஸ்க்கு நான் உங்களுக்கு சில்க் saree கொடுக்குற அளவுக்கே கொடுத்துருக்கேன். அப்போ கொடுக்குற நமக்கும் சந்தோஷமாக இருக்கும், வாங்கிக்கிறவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும்.
தீபாவளி அப்போ ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்தோம் அப்படின்னாலே ஒரு அதாவது கிராம் கம்மியான மினிமமான நம்ம கொடுத்தோம்னாலே ஸ்வீட் பாக்ஸ் இரநூறுபாங்க. ஓரளவுக்கு நம்ம நல்லா டீசெண்டாக கொடுக்கணும் அப்படின்னா ஸ்வீட் பாக்ஸே ஐநூறுரூபாங்க. அப்படி ஒரு ஸ்வீட் பாக்ஸ் எல்லாருமா ஸ்வீட் பாக்ஸு ஸ்வீட் பாக்ஸுன்னு கொடுக்குறதுக்கு ஒரு சாரியாக கொடுத்தோம் அப்படின்னா அவங்களும் சந்தோஷமாக வச்சுப்பாங்க. அவங்க யூஸ் பண்ணலனாலும் அவங்க மகளுக்கு பேத்திக்கு அப்படின்னு சொல்லி ஸோ நம்ம பேர் சொல்ல அவங்க உடுத்துவாங்க. அப்படி இதுக்கானதாக ஒரு ஆஃபர் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த குபேரப்பட்டு, அதுவும் பிரைடல் குபேரப்பட்டு அப்படிங்கிறது அந்த பேர் சொல்கிற அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த அளவுக்கு ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் பாருங்கள், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஃபுல் ஜரியில் நல்ல ஒரு சாஃப்ட் சில்கில் இருக்குது. மெட்டீரியல் எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான மெட்டீரியல். அஸ் யூஷுவல் நம்ம ஓப்பன் வியூவும் காமிச்சிருந்தோம் இல்லையா, அந்த மாதிரி எல்லா சில்க் சாரீஸ் மாதிரி ஒரு அரை மீட்டருக்கு முக்கால் மீட்டருக்கு உங்களுக்கு பிளெயினாக இருக்கும். மற்றபடி பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே ஃபுல் ஜரி வந்துடும். இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு. இன்றைக்கி ஒரு பெட்டரான ஆஃபர் கொடுத்துருக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க இந்த ஆஃபரை, உடனே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ இதே அடுத்த நாலு நாளில் நான் உங்களுக்கு ஓப்பன் வியூவும் இப்போ இதில் என்ன லெஃப்ட் ஓவர் பீசஸ் இருக்கோ இந்த லெஃப்ட் ஓவர் பீசஸ் நான் அடுத்த நாளெல்லாம் உங்களுக்கு ஓப்பன் வியூவும் போட்டு போடுவேன். பட் ஓப்பன் வியூ போட்டு போடுறப்ப கண்டிப்பாக அதை என்னால் ஃபோர் டபுள் தான் கொடுக்க முடியும். இப்போ நம்ம எங்கிட்ட அங்கிட்டு பெரட்டி காமிச்சா அந்த ஒரு நமக்கு பெ பெருசாக ஒரு ஒர்க் இல்லை அப்படிங்கிறதுனால தான் நம்மளால் லாஸாக இருந்தாலும் அந்த லாஸ்லேயும் ஒரு நஷ்டம் தான் படுறோம் அப்படின்னாலும் எந்த அளவுக்கு நஷ்டப்படுறோம் அப்படிங்கிறது இருக்குல்ல. சரி பரவாயில்ல, அதுவும் முதல்ல ஃபைவ் saree அப்படின்னத்தில் ஓ நமக்கு ஒரு saree பேக் பண்ணுறதுக்கும் ஒரே டைம் தான், ஃபைவ் saree பேக் பண்ணுறதுலையும் ஒரே டைம் தான், அதனால் கொடுத்துருந்தோம். அது நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நமக்கு தோணுச்சு. நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணி கையில் கிடச்சதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாக சொன்னீங்க, நான் இத்தனை வருஷமாக என் மாமியாவுக்கும் நாத்தனாருக்குலாம் எடுத்து கொடுக்கலப்பா, இப்படி அஞ்சு saree கொடுத்தேன், எங்கள் அம்மாவுக்கும் என்னால் கொடுக்க முடியுது, என் சிஸ்டர்ஸ் கொடுக்க முடியுது, என் சிஸ்டர் இன்லா கொடுக்க முடியுது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இந்த ப்ரைஸ் நம்ம கொடுக்குறதுனால அது எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்க. ஸோ ஃபைவ் saree இந்த ப்ரைஸ்க்கு கொடுக்குறப்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இப்போ சிங்கிள் saree கொடுக்குறப்ப எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் அந்த பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்ததுனால இப்போ நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த அளவுக்கு ஒரு கிராண்டான saree ஒரு அஞ்சு நீங்கள் எடுத்து ஒருத்தர் கிஃப்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ அவங்களும் எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. இப்போ சொன்னது எனக்கே இந்த சந்தோஷம் இருக்குது அப்படின்னா கொடுக்குற உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் இல்லையா. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செல்ஃப் பார்டருக்கு உங்களுக்கு செல்ஃப் பல்லு செல்ஃப் ப்ளவுஸ் வந்துடும். கான்ட்ராஸ்ட் பார்டருக்கு கான்ட்ராஸ்ட் பல்லு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும். இந்த மாதிரி ஜிக்ஸாக் பார்டர்லாம் நல்ல ஒரு ஹெவியான ப்ரைஸ் உங்களுக்கே தெரியும்ல. இந்த குபேரப்பட்டில் இந்த மாதிரி மாங்காய் வர்ற மாதிரி மயில் வர்ற மாதிரி இந்த மாதிரி உங்களுக்கு ஜிக்ஸாக் பேட்டர்ன், அதாவது ஒரு நேர் கோடாக இல்லாமல் இந்த மாதிரி பேட்டர்ன் வந்து வளைவு நெளிவாக இருக்கிற பேட்டர்ன் எல்லாமே ப்ரைஸ் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கு மேலே தான் வரும். அப்படி உள்ள குபேரப்பட்டு சாரீஸை முத கொண்டு நம்ம உங்களுக்கு அதுவும் இந்த அளவுக்கு இந்த மாதிரியான கலர் ஷேட்லாம் சில்க் சாரீஸ்லாம் நம்ம தேடி பிடிச்சி பர்ச்சேஸ் பண்ணணுங்க. அப்படி கலர் ஷேட்ஸை நம்ம இந்த அளவுக்கு ஒரு ஆஃபரில் ஒரு பத்து நிமிஷம் வீடியோவில் உங்கள் கையில் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா இன்றைக்கே டிஸ்பேச் பண்ணிட்டு போகிறோம், இன்றைக்கே ட்ராக்கிங் டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு போகிறோம். உங்களுக்கு மறுநாள் காலையிலேயே கூட கிடச்சிட போகுது. எந்த அளவுக்கு ஒரு பெட்டரான ஆஃபரில் மிஸ் பண்ணிடாதீங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ரீசெலர்ஸ்க்கான ஃபோட்டோஸும் கொடுக்குறோம். ஸோ ரீசெலர்ஸ் ஆல்ரெடி இதோட எல்லா ஃபோட்டோஸும் ஆல்ரெடி நம்ம குரூப்பில் போட்டிருக்கிறது தான். ரீசெல்லர்ஸில் ஆல்ரெடி ஃபோட்டோஸ் இருக்கும். திரும்பியும் நான் இப்போ குரூப்பில் போஸ்ட் பண்ணுறேன். ரீசெல்லர்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. த்ரீ டபுள் நைன் தான். ஸோ உங்களோட மார்ஜினை மினிமலாக வச்சு இந்த போஸ்ட் இதை கலெக்ஷன்ஸை நீங்கள் போஸ்ட் பண்ணுங்கள். போஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா எத்தனை க உங்கள் குரூப்பில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர் இந்த தீபாவளிக்கு உங்ககிட்ட தான் பர்ச்சேஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இதை பர்ச்சேஸ் பண்ணி அதுவும் இதை பர்ச்சேஸ் பண்ணி குவாலிட்டியை ஃபீல் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு த்ரீ டபுள் நைனுக்கு உங்களால் இந்த ஒரு குவாலிட்டி கொடுக்க முடியுது அப்படின்னா இப்போ மற்ற கலெக்ஷன்ஸ் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ நீங்கள் த்ரீ நாங்கள் three double three double nine கொடுக்குறேன் அப்படின்னா நீங்கள் ஒரு ஃபோர் ஃபிஃப்டி வைக்கிறீங்க, ஃபைவ் ஹண்ட்ரட் வைக்கிறீங்கன்னு இருக்கட்டும். அது என்னவா வச்சாலுமே அது அவங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸாக தான் இருக்கும். என்னோட சஜஷன் இது, அதாவது இது வரைக்கும் நீங்கள் ரீசேல் பண்ணதே இல்லைன்னு கூட வச்சுப்போம். இல்லை நீங்கள் ட்ரை பண்ணாலும் இது வரைக்கும் உங்களுக்கு ஆர்டர் வரலைன்னே வச்சுப்போமே. இன்றைக்கி நீங்கள் ஒரு த்ரீ உங்களுக்கு இதில் எந்த ஒரு லாஸும் கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் ஃபார்வர்ட் மட்டும் தான் பண்ணிவிட போகிறீங்க. ஆர்டர் வந்தாலும் அதை எங்களுக்கு ஃபார்வர்ட் மட்டும் தான் பண்ணிவிட போகிறீங்க. ஸோ த்ரீ டபுள் நைன்கே போஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா இன்றைக்கி நூறு ஆர்டர் வரப்போது, அந்த நூறு ஆர்டர் உங்களுக்கு நாளைக்கு ஆயிரம் ஆர்டர் கொடுக்க போகுது.